மாற்று மாற்று காப்பாற்று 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 எங்கள் வைத்தியசாலை
நீங்கள் இப்போது கவ்பே வழியாக ஆன்லைனில் இலங்கை நில அளவை திணைக்களத்திற்கு பணம் செலுத்தலாம்.
எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை மாற்று மாற்று எங்கள் வைத்தியசாலை எங்கள் வைத்தியசாலை.
அதே நான் எனக்கு தலைவர், நான் தலையிட போகிறேன் இல்லை என்ன, நான் எந்த இங்கே அது பேஷண்ட்டுக்காக வந்து நிற்கிறேன் இல்லை, பேஷண்ட்டை கூப்பிட்றப்பல தானே, அதுக்காக மட்டும்தான்.
இல்லை, இப்போ உங்களுக்கு எதிரான குற்றச்சாட்டு தானே முன்வைக்கப்படுது சார்.
ஓ, அது இங்கே ஒரு நடக்கத்தானே போதும், அது பிரச்சனை இல்லை தானே.
அப்போ அதில்
நாங்கள் அதுக்கு அந்தரப்படுவோம், குத்தி முடிவாங்க. இங்கே ஒரு நடக்கட்டுமே, யாரும் பார்த்துக்கொள்வோம். நான் ஒன்றுமே தடுக்கல, அதுக்கான ஒன்றுமே நான் தடுக்கல. எல்லாம் தெல்லிப்பளை டிசிசி மீட்டிங்லாம் இந்த பிரச்சனையே கிளறப்பட்டது. இந்த மோ இதுகள் அதுக்கு பிறகு அதை இங்கே ஒரு தானே, அதுக்கு நாங்கள் போவோம், அது எனக்கும் நடக்கும் எல்லாருக்கும் நடக்கும், அது யார் யார் அது பார்த்துக்கொள்ள வேண்டியானே. சரி, நாங்கள் நீங்கள் இப்போ கேட்டபடியே தான் நான் சொல்கிறேன். இனிமே நான் வெளிப்படையாக சொல்கிறேன், எதையும் ஃபேஸ் பண்ண ரெடி. ஒரு சதம் நான் எடுத்தேன் யாராவது ப்ரூவ் பண்ணினால் வெளிப்படையாக சொல்லிட்டு போகிறேன். எஃப்சிஐடிக்கு நீங்கள் சொல்லலாம், சிஐடிக்கு ஒரு சதம் நான் கவர்மெண்ட் காசு எடுத்தேன்னு ப்ரூவ் பண்ணினால் யாராவது நான் கத்தவம் இல்லை. நான் நான் வந்து பேஷண்ட்டை பேஷண்ட்டாக விடுங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான்.
இந்த குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்கப்படாமல் போலியான கருத்துக்களை முன்வைக்கும் ஒரு நபரால் ஏற்பட்ட விளைவு. உண்மையாகவே மருத்துவர் என்பது எங்களை பொறுத்த வரைக்கும் தெரியும். புற்றுநோய் நிபுணர் கிருஷாந்தி அவர்களை பற்றி அவதூறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் கூறியது நிமித்தமாக மருத்துவர் கவனஈர்ப்பு. யாராவது குற்றம் இழைத்திருந்தால், பண மோசடிகளில் ஈடுபடுத்திருந்தால் அது சட்டபூர்வமான ஒரு பூர்வாங்க நடவடிக்கை எடுத்து எடுப்பது சிறந்தது. ஏனென்றால் இங்கே ஆளுநர் இருக்கிறார்கள். ஆளுநர் கூட விசாரணை குழுவை அமைத்து அதை நடவடிக்கை எடுத்து உண்மைத்தன்மையை ஆராயாமல் பல குற்றச்சாட்டுக்களை, அதுவும் அரச மருத்துவமனையை பற்றி அவதூறான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். எங்களுக்கு அதனூடாக ஏதோ தெரிகிறது, அரச மருத்துவமனையை செயலிழக்க செய்து தனியார் மருத்துவமனைகளை முன்னேற்றுவதன் இலக்காக செயற்படுகிறாரோ தெரியவில்லை. எதிர்வருங்காலத்தில் இவ்வாறான சமூக ஊடகங்களில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். ஏனென்றால் விமர்சனம் என்பது தர்க்க ரீதியாக இருக்கும், தனிமனிதருடைய தாக்குதல். இந்த இந்த மருத்துவர் வெளிநாடுகளுக்கு சென்று கூட பல பணங்களை உழைக்கக்கூடிய வசதி இருந்தும் கூட இங்கே மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எண்ணப்போடு இருக்கும் ஒரு மருத்துவரை போலியான கருத்துக்களை பரப்புவதனூடாக மக்கள் மத்தியில் பிழையான கருத்துக்கள் கொண்டு செல்லுவது. இதற்கெதிராக எதிர்காலத்தில் போலியான கருத்துக்களை முன்வைப்பவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
அதே நேரத்திலே இந்த வைத்தியசாலையினுடைய குறைபாடுகள் தொடர்பாக இந்த வைத்தியசாலை சார்ந்த தரப்புகளால் மாகாண சுகாதார சேவைகள் பிரிவுக்கு பல்வேறுபட்ட முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்ட போதும் கூட உரிய விசாரணைகள் நடத்தப்படாமல் இழுத்தடிக்கப்படுவதான ஒரு குற்றச்சாட்டும் இந்த வைத்தியசாலையோடு தொடர்புடைய ஆர்வலர்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஏன் இந்த மாகாண சுகாதார சேவைகள் பிரிவு மாகாண சுகாதார அமைச்சானது வந்து இந்த விசாரணைகளை நடத்தாமல் இருக்கின்றது என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கே எழுந்திருக்கின்றது. வைத்தியசாலையிலே வந்து பணி கடமையாற்றுகின்ற வைத்தியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையிலே, தாதியர்கள் அசௌகரியங்களை சந்திக்கின்ற வகையில் நிர்வாகம் உரிய முறையிலே செயற்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கின்ற பொழுது வந்து அந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்டு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய மாகாண சுமா சுகாதார அமைச்சு உடனடியாக அது தொடர்பான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம்.